ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஆன்மீக பெட்டகம் யூடியூப் சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த ஆண்டு பங்குனி உத்திரம் என்னைக்கு வருது, அது எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். தமிழ் மாதங்களில் 12வது மாதம் பங்குனி மாதம். நட்சத்திரங்களில் 12வது நட்சத்திரம் உத்திரம். இந்த ரெண்டும் பௌர்ணமி திதியோடு சேர்ந்து வரக்கூடிய நன்னாளையே பங்குனி உத்திரம் அப்படின்னு கொண்டாடுறோம். இந்த பங்குனி உத்திரத்துக்கு கல்யாண விரத நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் தான் முருகப்பெருமான் தெய்வ யானையை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. மீனாட்சி சுந்தரேசர் திருமணம், சீதாராமனின் திருமணம், இந்திராணி தேவேந்திரனுடைய திருமணம், மகாலட்சுமி தாயார் அவதரித்த நாள், மகாலட்சுமி நாராயணனுடைய மார்பில் அமர்ந்த நாள், சரஸ்வதி தேவி பிரம்மதேவரின் வாக்கில் அமர்ந்த நாள் இந்த பங்குனி உத்திரம். எல்லா கோயில்லையும் திருக்கல்யாணம் நடக்கும். பெருமாள் கோயிலுக்கு போனால் அங்கேயும் திருக்கல்யாணம் நடக்கும். சிவன் கோயிலுக்கு போனால் அங்கேயும் திருக்கல்யாணம் நடக்கும். முருகன் கோயிலுக்கு போனால் அங்கேயும் திருக்கல்யாணம் நடக்கும். அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த நாள் இந்த பங்குனி உத்திரம். 27 நட்சத்திரத்தில் உத்தர நட்சத்திரம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி ஆதித்ய பகவான். இந்த நட்சத்திரம் சூரியனோடு தொடர்பு கொண்டுள்ளதால் இந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் அரசு சம்பந்தப்பட்ட எல்லா விதமான வேலைகளும் நமக்கு கிடைக்கும். இந்த விரதம் யார் யாரெல்லாம் இருக்கலாம் அப்படின்னா, திருமணம் ஆகாத ஆண் பெண், திருமணம் ஆனவங்க, குடும்ப வாழ்க்கையில் ஒற்றுமை இல்லை, குடும்பத்தில் முன்னேற்றம் இல்லை, சாணியர்னா முழசம் இருக்குது அப்படிங்கிறவங்களும், அரசு வேலை, அரசு சம்மந்தப்பட்ட டெண்டர் எதுவாக இருந்தாலும் இந்த விரதம் இருக்கலாம். குழந்தை வேணும் அப்படிங்கிறவங்களும் இந்த விரதத்தை இருக்கலாம். இந்த ஆண்டு இந்த விரதம் மார்ச் மாதம் 24ஆம் தேதி 2024 காலை 11:17 ஆரம்பித்து 25/3/2024 மதியம் 1:16 வரைக்கும் பௌர்ணமி திதி அமைஞ்சிருக்கு. உத்தர நட்சத்திரம் 24/3/2024 காலையில் 8:47 தொடங்கி 25/3/2024 காலையில் 11:19 வரைக்கும் உத்தர நட்சத்திரம் உள்ளது. இதில் பெரும்பகுதியாக உத்தர நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் 24ஆம் தேதி அமைந்துள்ளது. அதனால் 24ஆம் தேதியே இந்த ஆண்டு அதிகமான இடங்களில் பங்குனி உத்திரம் கொண்டாடப்படுகிறது. இப்போ உதாரணத்துக்கு முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் திருச்செந்தூரில் 24ஆம் தேதி பங்குனி உத்திரம் கொண்டாடப்படுது. பழனியிலையும் 24ஆம் தேதி பங்குனி உத்திரம், திருப்பரங்குன்றத்துலேயும் 24ஆம் தேதியே பங்குனி உத்திரம் கொண்டாடப்படுது. இப்படி பல கோயில்களில் 24ஆம் தேதி பங்குனி உத்திரம் கொண்டாடப்படுகிறது.
அன்னைக்கு விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, காலையில் எழுந்து குளிச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போய் முருகனை வணங்கிட்டு அபிஷேகத்துக்கு அரை லிட்டரு அல்லது 1 லிட்டரு பால் வாங்கி கொடுத்துட்டு பால் அபிஷேகத்தை பார்த்துட்டு வந்து விரதத்தை தொடங்கலாம். கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில் இருக்கிற முருகனுடைய திருவுருவ படத்தை வணங்கிட்டு விரதத்தை தொடங்கலாம். விரதம் இருக்க முடிஞ்சவங்க மாலை வரை உபவாசமாக இருங்க. முடியாதவங்க, வயசானவங்க, கர்ப்பிணி பெண்கள், நோய்வாய்ப்பட்டவங்க பால் பழம் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கலாம். காலையிலேருந்து மாலை வரை உபவாசமாக இருந்து மாலை 6 மணிக்கு விளக்கேற்றி நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் அல்லது பாலில் நாட்டு சர்க்கரை அல்லது தேன் கலந்து வைக்கலாம். எளிமையாக உங்களுக்கு எது முடியுமோ 2 வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், இதில் எது உங்களுக்கு முடியுமோ அதை வச்சு தூப தீப ஆராதனை காட்டிட்டு உங்கள் குலதெய்வத்தை மனசில் நினச்சி வழிபாடு பண்ணுங்கள். வழிபாடு பண்ணிவிட்டு விரதத்தை முடிச்சுட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு பிரசாதம் கொடுங்க. ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யுங்க. கோயிலுக்கு காவடி எடுத்துகிட்டு வர்றவங்களுக்கு மற்ற பக்தர்களுக்கும் அன்னதானம், நீர் தானம், நீர் மோர் தானம், விசிறி தானம், இதில் எது உங்களால் முடியுமோ அதை நீங்கள் செய்யலாம். அந்த தானம் நம்முடைய வேண்டுதலை சீக்கிரமாக நிறைவேற்றுறதுக்கும் முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கும் வழிகாட்டும். மற்றும் ஒரு ஆன்மீக தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.